டேய், என் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கா? காமி. தலை தீபாவளி வித் ஒய்ஃப் சூப்பரா இருக்குடா. நிறைய பேர் உங்களுக்கு தீபாவளி விஷஸ்லாம் அமைச்சிருப்பாங்க. ஃபோனை நல்லா பார்த்து ரிப்ளை பண்ணுங்க எல்லாருக்கும். என்ன இவ இன்னும் ஸ்டேட்டஸை பார்க்கவே மாட்டேங்கிறா? அண்ணி, என்னோட ஸ்டேட்டஸ் பார்த்தீங்களா? ஆ பார்த்தனே, நம்ம எல்லாரும் சேர்ந்துருக்க மாதிரி அந்த போட்டோ தானே? நான் அதுக்கு லைக் கூட போட்டுறேன். பொண்ணு வீட்ல இருந்து இன்னைக்கு உன்னை பார்க்க வரதா சொன்னாங்கப்பா. அண்ணன், அதான் நான் பொண்ணெல்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டேனே உங்ககிட்ட. அப்போ நான் மட்டும் வரேனே. வீட்டில் இன்னும் யாருக்கிட்டையும் இதை பத்தி நான் சொல்லலை. இந்த ஸ்டேட்டஸ்ல நான் அவளை என் ஒய்ஃப்னு போட்டிருக்கேன். அவ அதை பார்த்துட்டு எதுவுமே சொல்லலை. அப்ப அவ என்ன அவளோட புருஷனா நினைக்கிறான் தானே அர்த்தம். என்னடா ரெண்டு பேரும் கண்ணாலேயே பேசிக்கிறீங்க போல. அண்ணன், அவ என்னதான் பாக்குறான்னு கொஞ்சம் பார்த்து சொல்ல. ஆமாடா, அவ உன்னதான் பாக்குறா. பேசாம நீயே போய் பேசுடா. அந்த பொண்ணு இவன்கிட்ட என்னமோ சொல்லணும்னு நினைக்குதுங்க. நான் சொன்னதுதாங்க நடக்கும் பாருங்க. உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சாங்க? அவர்கிட்ட நான் பேசணும்னு நினைப்பேன். ஆனா பார்க்கும்போதெல்லாம் அவரு எப்பயுமே உருன்னு இருப்பாரு. எங்க நான் போய் பேசினா திட்டிடுவாரோன்னு பயமா இருக்கும். அதனால நான் பேசாமலே வந்துருவேன். எனக்கு உங்க அண்ணன் கிட்ட பேசுறதுக்கு ஆசையா இருக்கு. ஆனா நேர்ல போய் பேசுறதுக்கு பயமாவும் இருக்கு. அவரோட நம்பர் வச்சிருக்கீங்களா நீங்க? கொஞ்சம் தர முடியுமா? நீங்க நம்பர் தந்தீங்கன்னா நான் மெசேஜ்ல அவர்கிட்ட ஈஸியா பேசிடுவேன்.